இதுதாங்க ஃபால்ஸு. நம்ம வந்து என்னென்னா இந்த ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளால் குளிக்க முடியாதுங்க. ஏன்னா அது ஏன்றது நான் ஃபால்ஸை காட்டுறேன், உங்களுக்கே தெரியும். தூரத்துலேருந்து பார்க்கலாங்க, ஜோக் ஃபால்ஸ் மாதிரி. மக்களே, நான் என்னத்த சொல்கிறதுனே தெரில. இந்த ஃபால்ஸை அவ்வளோ சூப்பராக இருக்குது. hoggenakkal தோற்றுருங்க. அடுத்துக்கிற அந்த gagnachuki falls பார்க்க போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா வேறு டைம் வேறு இங்கேயே இங்கேயே அஞ்சு மணிக்கிட்ட ஆகிடுச்சு. ஃபால்ஸோட க்ளோசிங் டைம் எப்போன்னு தெரியல. சரி, அதனால தான் சீக்கிரம் போய் அந்த ஃபால்ஸை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். மக்களே, welcome to my another new vlog. This is Solo Traveler Arun. நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்து கொல்லிக்கல் வரைக்கும் வந்திருப்போம். ஸோ நான் அப்பயே சொன்னேன், நம்ம வந்து shivasamudra waterfalls தான் போக போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வந்துட்டாங்க. எப்படி வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெங்களூர் போகிற பஸ்ஸில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இங்கே வந்து கன் கன் ஷாப்பு சொன்னாங்க. அது பேர் கேட்டால் வரலங்க. அது ஒரு வந்து இல்லைன்னா அதுக்கு தனியாக. பட் பெங்களூர் பஸ் வந்து யாருமே நிப்பாட்ட மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே பார்த்து நான் ஸ்டாப் சர்வீஸு. ஸோ அதுக்குன்னு தனியாக பஸ் இருக்குது. நீங்கள் அங்கே கேட்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்குதுங்க. இங்கே வந்து உங்களை ட்ராப் பண்ணிருவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேர் ஆட்டோஸ் அதிகமாக இருக்குது அந்த ஃபால்ஸ் போகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு இங்கேருந்து ஒரு ஐம்பது ரூபாய் கேட்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ நிற்கிற இடத்துல தான் இருக்கேன். இப்போ இங்கேருந்து நம்ம வந்து ஷேர் ஆட்டோவில் தான் போகணும் அந்த ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு. வாங்க அப்படியே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அப்படியே போகலாம்.
கைஸ், என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து ஒரு ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறாங்க. ஆக்சுவலி என்ன சொன்னார்னா ஐம்பது ரூபா கொடுத்து போகலான்னு சொன்னாங்க. பட் என்னென்னு இவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஐம்பது ரூபா தாங்க. பட் ஒரு ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் ஏற்றிட்டு போவோம். பட் வந்து இப்போ யாருமே கிடையாது, நீங்கள் மட்டும் தான் இருக்கிறீங்க. அதனால் ஒரு ஆட்டோ வரும்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும்னாங்க. நான் என்ன பண்ணேன், சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸும் ரொம்ப அதிகம்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது ஒரு அண்ணன் ஒருத்தர் வண்டியை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நீங்கள் வாங்க, நான் உங்களை வண்டியிலே போய் விட்டு ட்ராப் பண்ணிட்டு திருப்பி விட்டு வரேன், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்கன்னாரு. இப்போ அதில் தான் போயிட்டுருக்காங்க.
மக்களே, நம்ம எப்படியோ shivasamudra waterfalls பக்கத்தில் வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸ் பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. இந்த shivasamudra water ஃபால்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஃபால்ஸ் கிடையாதுங்க. மொத்தம் ரெண்டு ஃபால்ஸ் இருக்குதுங்க. அதில் இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்து barachukki falls சொல்லி மொத்தம் ரெண்டு ஃபால்ஸு. ஒரு ஃபால்ஸ் நேம் வந்து பார்த்தீங்கன்னா பாராக்குச்சி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா gagnachuki ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்திருக்கிற பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாராக்குச்சி ஃபால்ஸுங்க. இப்போ நம்ம அதுக்காக தான் அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போகலாம்.
ஏங்க போகிற வழி சவுண்டு கேட்குதுங்களா? இடம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பயங்கரமான சவுண்டு கேட்குதுங்க. தண்ணி வேறு ஒரு லட்சம் கனஅடி மேலே திறந்து விட்ருக்காங்க கேஆர்எஸ் டேம்லேருந்து. அதனால் ஃபால்ஸில் தண்ணி பயங்கரமாக கொட்டுதுங்க. மக்களே, ஃபால்ஸை நான் பார்த்துட்டேன் மக்களே, வேறு லெவலில் இருக்குது. நான் பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு ஃபால்ஸை எடுத்து காட்டுறேங்க. ஃபால்ஸ் வேறு லெவலில் இருக்குதுங்க. தண்ணி வேறு ஃபுல்லாக கொட்டுதுங்களா, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே வாங்க போகலாம். இதுதாங்க ஃபால்ஸு. நம்ம வந்து என்னென்னா இந்த ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளால் குளிக்க முடியாதுங்க. ஏன்னா அது ஏன்றது நான் ஃபால்ஸை காட்டுறேன், உங்களுக்கே தெரியும். தூரத்துலேருந்து பார்க்கலாங்க, ஜோக் ஃபால்ஸ் மாதிரி. மக்களே, நான் என்னத்த சொல்கிறதுனே தெரில. இந்த ஃபால்ஸை அவ்வளோ சூப்பராக இருக்குது. hoggenakkal தோற்றுருங்க மக்களே. ஃபால்ஸை பார்க்க தான் நம்ம கீழே நடந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் கீழே அப்படின்னு நடந்து போனீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் கிட்டத்தில் தெரியும் ஃபால்ஸு. ஆனால் அது ஓவராக பில்டப் போடுறேன்னு பார்க்காதீங்க. இந்த ஃபால்ஸை பார்த்துட்டு சொல்லுங்கள், இந்த ஃபால் நான் விட்ட பில்டப் இந்த ஃபால்ஸுக்கு ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு. வேறு லெவலில் இருக்குது ஃபால்ஸுங்க. One two three. மக்களே, ஃபால்ஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குது? வேறு லெவலில் இருக்குங்க ஃபால்ஸு. செம்மையாக கொட்டுது தண்ணி. அப்படியே வாங்க கீழே போகலாம். இங்கே சரியான தண்ணிங்க ஃபால்ஸில். இங்கே பாருங்க, அப்படியே இந்த பக்கம். சரி, நான் கூட நூறுரூபா கொடுத்து வந்தமே ஒர்த்தான்னு பார்த்தேங்க. பட் கண்டிப்பாக ஒர்த்து தாங்க இந்த ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு. இதுதாங்க நம்ம கர்நாடகாவின் hoggenakkal shivasamudra barachukki falls. சத்தியமாக சொல்கிறேங்க, வேறு லெவலுங்க இடம். ஆனால் கண்டிப்பாக கீழெல்லாம் போக முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை.
வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃபால்ஸ் எப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், ஃபால்ஸ் பின்னாடி தான் தெரியுது பாருங்கள். உண்மையாக சொல்கிறேங்க, ஜோக் ஃபால்ஸை விட எனக்கு இன்னும் இந்த ஃபால்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கணுன்னா கரெக்டாக ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் வரைக்கும் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி கொட்டுங்க. மற்ற நாள் வந்தீங்கன்னா வெறும் பாறை மட்டும் தாங்க இருக்கு இந்த ஃபால்ஸில். எனக்கு இங்கேருந்து வெளியே வர்றதுக்கு மனசே இல்லைங்க, சத்தியமாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஃபால்ஸு. மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் பார்த்துட்டோங்க. அதாவது பாராக்குறிச்சி ஃபால்ஸ் பார்த்துட்டோங்க. இப்போ அடுத்துக்கிற அந்த கங்கனாக்குறிச்சி ஃபால்ஸ் பார்க்க போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா வேறு டைம் வேறு இங்கேயே இங்கேயே அஞ்சு மணிக்கிட்ட ஆகிடுச்சு. ஃபால்ஸோட க்ளோசிங் டைம் எப்போன்னு தெரியல. சரி, அதனால தான் சீக்கிரம் போய் அந்த ஃபால்ஸை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு இருக்காங்க. உண்மையாக சொல்கிறேங்க, இந்த ஃபால்ஸ் விட்டு வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லைங்க. வேறு லெவலில் இருக்குதுங்க ஃபால்ஸு. மக்களே, காய்ஸ், இப்போ நம்ம திருப்பி அதே இடத்துக்கு வந்துட்டோங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்னொரு ஃபால்ஸ் ஒன்று சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கங்கா சுர் சுர்கி ஃபால்ஸ் சொல்லிட்டு. அது என்னென்னா, அது போகிற போகவே முடியாத அளவுக்கு தண்ணி வருதுங்களாம். ஆக்சுவலி அது வந்து பக்கத்து ஒரு வழி இருக்கும், அந்த ரோட்டில் போகணுன்றாரு. பட் வந்து ஃபால்ஸ் வந்து தண்ணி அதிகமாக வரவே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து யாரும் இப்போ அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் சின்ன ஒரு ஏமாற்றம் ஆகிடுச்சு. ஏன்னா நான் ரெண்டு ஃபால்ஸ் பா பார்க்கலாம் தான் வந்தேன். பட் என்னென்னா கடைசியில் அந்த ஃபால்ஸை வந்து பார்க்க முடியல. பட்டு சரி ஓகே, அது சம்டைம்ஸ் இந்த மாதிரி நடக்கும், நம்ம அதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பட்டு நம்ம பார்த்த இந்த ஒரு ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்லுங்கள், வேறு லெவல் ஃபால்ஸுங்க அது. நான் சத்தியமாக எந்த அளவுக்கு எதிர்பார்த்து வரலை, பட் இருக்கும்னு நினச்சேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சுங்க இந்த ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hoggenakkal ஃபால்ஸுக்கு முன்னாடி இங்கேருந்து தாங்க உங்களுக்கு வரும். அதாவது காவிரி ஆறு, அந்த கேஆர்எஸ் டேம் இருக்குது பார்த்தீங்களா மைசூரில். மைசூர் டேம் திறந்து விட்டாங்கன்னா அந்த டேம்லேருந்து தண்ணி வந்து முதல்ல இங்கே தான் வரும். இங்கே வந்து தான் ஃபால்ஸாக கொட்டும். இதுதான் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கர்நாடகாவின் hoggenakkal சொல்லுவாங்க.
ஸோ இந்த ஃபால்ஸுக்கு அப்புறம் அது அப்படியே நேராக ஃப்ளோ ஆகி நம்ம hoggenakkal ஃபால்ஸ் ஆண்ட வருங்க. அதுக்கு முன்னாடி வந்து இது வெளிக்குண்டுல சொல்லுவாங்க, அது வழியாக வந்து நம்ம hoggenakkal ஃபால்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆவாங்க. நம்ம hoggenakkal ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் ஃபால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக அந்த ஃபைவ் ஃபால்ஸ் கொட்டுறதே தெரியாது, அப்படியே ஈக்குவலாக போயிட்டுருக்கான் hoggenakkal. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ பெரிய ஃபால்ஸு எதுவும் சீசனில் இருக்கிற ஒரு ஃபால்ஸ் வந்து பார்க்கறதுனா ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் சுத்தமாக சரியில்லைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொள்ளைக்கால்லேருந்து டைரெக்டு பஸ்ஸும் கிடையாது. இப்போ இப்போ அங்கே ஏதோ ஒரு ஸ்டாப் மாதிரி அவங்க ஜங்ஷன் மாதிரி இருக்குது, அது வரைக்கும் தான் பஸ் வருதுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆட்டோ ஃபெசிலிட்டி மட்டும் தான் இருக்குது. ஆட்டோக்காரன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஆட்டோ போயிட்டு வரணும்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஓவர். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஆன் சீசனையாவது நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு மினி பஸ்ஸோ இல்லை பெரிய பஸ் கூட நீங்கள் விடலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு டைமிங் மாதிரி விட்டாலும் உங்களுக்கு வந்து அதிக பேருக்கு வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டு, அதிக பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க அந்த மாதிரி எதுவும் விடாமல் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஒருத்தர் வந்தார், அவர் வரலன்னா நான் கிட்டத்தட்ட நானூறுரூபா அறநூறுபா செலவு பண்ணி தான் போயிருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து இவ்வளோ தூரம் பார்க்கலான்னு வந்துட்டு பார்க்காம போனால் அது எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, அதனால தாங்க. மற்றபடி நீங்கள் கர்நாடகா கர்நாடகா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபெசிலிட்டி மட்டும் பண்ணி தரணும். கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மட்டும் பண்ணி கொடுக்கணுங்க. இப்போ நம்ம திருப்பி கொள்ளைகள் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோங்க. ஸோ இதான் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ ஒன்றே ஒன்று தாங்க, இவங்க இந்த டிரான்ஸ்போர்ட்டை மட்டும் இது பண்ணாங்கன்னா போதுங்க. மற்றபடி மற்ற எல்லாமே ஓகே தான். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மட்டும் இவங்க ப பக்காவாக பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்குங்க. ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.